வணக்கம் நண்பர்களே, நமது தெருக்கூத்து வீடியோஸ் பக்கத்தில் பதிவிடப்படும் வீடியோக்கள் தினமும் உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்வதன் மூலம் தினம் தினம் புதிய வீடியோக்களை கண்டு மகிழலாம். நன்றி.
வந்து இது பண்ணிட்டு இருந்தேங்க.
இப்பெல்லாம் டவுனு போகும்போது கடை வச்சிருக்கீங்க.
ஆமா, ஏதோ கடை கண்ணி வச்சு அந்த அரிசி ஏதோ பொழப்பம் பண்ணிட்டு இருக்கோம் சாமி.
தம்பி, ஆ ஆமா ஆ
சாமி உங்களுக்கு ஒரு கும்பிடு போட்டேங்க. முதல்ல நாங்க வரட்டா அத்தனை பேத்துக்கு ஒரு கும்பிடுங்க.
ஆமா ஆமா போடு போடு எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சுக்க.
எல்லாத்துக்கும் போட்டுங்க. சபைக்கு வணக்கம்.
ஆ ஆ
ஆனா எங்க நான் எங்க தாய் சாரத்தை வந்து
ஆ யார் யாரோ எத்தனை எத்தனையோ வகையான ஜாதி இனமெல்லாம் இருக்குது.
ஆமாங்க
ஆ உங்களை வந்து யார் யாரோ என்னென்ன தொழில் செய்கிறாங்க.
ஆமாங்க, எப்படி வந்தீங்க?
நீங்க செருப்பு தைக்கிற வேலைக்கு எப்படி வந்தீங்க? தோல் சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் ஏன் செய்யற?
ஏற்கனவே கட் பண்ணிட்டேனா?
உனக்கு சக்கிலின்னு பேர் சொன்னாங்களே, இந்த பேர் எப்படி வந்தது?
ஆமா, எப்படி வந்தது?
இது யாரால இந்த பேர் வந்தது?
சிவன் கொடுத்தது ரெண்டே ரெண்டு ஜாதி, ஆண் ஜாதி ஒண்ணு, பெண் ஜாதி ஒண்ணு.
சரி.
அதுக்கு மேல காசு இருக்கிற மேல் ஜாதி, காசு இல்லாத கீழ் ஜாதி.
ஆ ஆ
அப்படி அவங்க வேலை செஞ்சு வேலையை பார்த்து இப்படி ஜாதியை பிரிச்சாங்க சாமி.
சரி.
அப்படி இருக்கும்போது எல்லா ஜாதியை பிரிச்சுட்டு கடைசியா என்ன பிரிச்சாங்க.
ஆ எப்படி?
அந்த பிரிச்செல்லாம் பத்தாது.
ஆ
வந்து தென்னை மரத்தில் பேருளி கத்தோட வந்துட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடா ஆ பாடுறா.
சின்ன பிள்ளைங்க நம்ம சொன்னேன், பக்கத்துல வன்னி மரம் இருந்ததுங்க. அந்த வன்னி மரத்தை உத்து பார்த்து நெத்தி எடுத்து பட்டாரம் போட்டாருங்க. வன்னி மரம் ரெண்டா விழுந்துங்க. பாரதி கத்தியோட வந்ததுங்க. பாருங்க, தங்கத்திலேயே கொட்டலாம், தங்கத்திலேயே வந்து கூட்டம் கூட்ட கொட்டு குத்த கூட்டமே.
ஆ ஆ என்ன கூட்டம்னா?
அரே உண்டையா கொட்டு கொட்ட கூட்டம் தெலுசுலா தெல்லதாரா
ஆ உண்டையா? உண்டையா உண்டையா உண்டையான்னா அப்படின்னு அர்த்தமா?
உண்டையா இருங்க
ஆ சரி.
மூத்த தங்கத்திலே எல்லாம் தங்கத்திலேயே பிறந்ததுங்க.
ஓஹோ, அப்ப தங்கத்துல செருப்பு தைக்கிறதுக்கு உண்டான பொருள்
படத்துல உலகத்திலேயே முத பணக்காரனாங்க.
அத்தனை இருக்கு, நான் பிடிச்சிட்டு வந்து
அப்படியா?
ஆமா சார்.
அத்தனை சொத்து இருந்து ஏன்டா அப்புறம் சோத்துக்கெல்லாம் விளங்கி இல்லைன்னு சொல்லி வந்து இது பண்ணிட்டு இருக்கிற?
அங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்களா அந்த துணி துணி.
என்ன சாமி பண்றது?
ஆ
அந்த ஏழரை கோடி.
எடுத்துட்டு போய் தோலை மடிச்சு தோலை முட்டிட்டு ஓடணும்.
இனோவா டயர் தான் பாரு.
ஆ
ஆமாங்க, தோலை முட்டிட்டு ஓடணும். தோல் முட்டின்னு பேரை வச்சுட்டாங்க.
ஆ
அதெல்லாம் சந்தோஷமா இருந்தனுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாள் இருக்கும்போது சிவபெருமான் என்ன பண்ணாரு, ஏழரை கோடி வரத்து கொடுத்துமே பின்னாடிக்கு நம்ம பையனுக்கு எப்படி வாழ்க்கை பண்றான், நல்ல விதமா நம்ம பேரை எடுக்கிறானா, எப்படி பண்றான்னு சொல்லி ஆனா சோதனை பண்ணலாம்னு சொல்லி புற்றுநோய் பிடிச்ச குல கிழவனா மாறி வயசான குலவனா மாறி தோல் முட்டிட்டு வர்றாருங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
நான் என்ன பண்றேங்க, எங்களுக்கு இதே பேரு புறக்குளத்து இதே பேரு பச்சில
ஆ ஆ
நாலு ஆள் நாலு ஆள் வெயிட் வரும்.
இருந்துச்சா பச்சில்சா எல்லாத்துக்கும் வேப்பு கல் சாரம் கலத்தாய் கல் கிருன்னு நித்திர போய் ஏழரை துணி.
ஆ ஆ ஆ அப்புறம்
ம் ஆமா சாமி, அல்ல சாராயம் கலந்து குடிச்சிட்டு ஏழரை கட்டி துணியில குளிச்சு தூங்க வேண்டியதா சாமி, போதையில் கிடக்க வேண்டியதான்.
ஆ போதையில் கிடக்குற. சரி.
இவர் வந்தாங்க சிவபெருமானே, இனிமேல் உனக்கு இந்த சின்னானுக்கு யாசனம் பண்ணாத, நீ அடிமை வேலை பண்ணாத, அடிமை இருக்காத, நீ தோல் முட்டியா இருந்து கோபத்து செட்டியாரா போன்ட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ சின்னானுக்கு அடிமையா செஞ்சு தோல் முட்டியா இருக்கிற நீ இனிமே கோவிட் செட்டியாரா போ.
பாருங்க, தோல் கோபத்து செட்டியாரா போ.
ஆ
ஏங்கிட்ட இருந்த ஏழரை கோடி வரத்தை புடுங்கி கொடுத்துட்டாரு.
ஓஹோ. ஆ
கோமட்டி செட்டியார் வந்து எட்டே இருந்தாலும் சேச்சி சாமி, நாங்க வந்து மாட்டுக்கறி சாப்பிடுறோம்.
நாங்களாம் அப்படி சாப்பிட்றோம்டா. கோழிக்கறி பன்னிக்கறி இதெல்லாம் சாப்பிடுவோம்.
மாடு சாமி என்ன செஞ்சுதுங்க?
இல்லை தவிடு புண்ணாக்கு.
நாளைக்கு டெலிவரியா?
செட்டியார் தாங்க.
ஆ ஆ நல்லா இருந்தது.
ஐயோ அருமையா இருக்கு சாமி, அருமையா இருக்குமே.
ஆ ஆ கல்லு கடையில் கொடுத்துட்டு தானே.
கல்லு கடையில் அப்படியே நல்லா இருக்கிற நாய் மாதிரி தொங்கு போட்டுட்டே கேட்டு
ஆமாம்,
எது? ரெண்டு பத்து வந்துருக்கு.
ஒரு மரத்தை எப்படி ஏற முடியும்?
ஒரு மரம் ரெண்டு மரம் ஏறலாம்.
அதுக்கு மேல ஏற முடியாது, பூரா காயமாயிடும்.
ஆமாம். ஆ
அதே கால் கயிறு இடக்கயிறு இருந்ததுன்னா சராசரி ஒரு நாளைக்கு ஐம்பது மரம் கூட சரைக்கையும் கால் கயிறை செஞ்சு கொடுத்ததுனாலதான் அவங்க வந்து அவங்க வயிற்று ஜீவனம் பண்றதுக்கு நாங்களும் ஒரு உறுதுணையா இருக்கிறோம்.
ஆ ஆ அப்படியா?
இருக்கிறோம் சாமி.
ஆ இருக்கிறீங்க, இது ஒத்துக்கிறேன். அப்புறம்
அப்புறம் பாருங்க இன்னும் பாபுடே பாபுடே செப்பேவையாலா
என்னது?
எங்க இதுல வந்து பொட்டை பிள்ளைங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டங்க கண்ணி தான் முதல்ல பேர் வைப்போம்.
ஆ ஓ, மட்டங்கி கண்ணி.
ஏன்னா இப்போ பாருங்க, சாமி பேர் வைக்கிறாங்கள பிள்ளைங்க பிறந்தோடனே அந்த மாதிரி அந்த மட்டையை மறக்கக்கூடாதுன்னு சொல்லி மட்டையும் கண்ணின்னு முதல் பேர் வச்சுட்டு அப்புறம் கந்தாயி, முப்பாயி, ராமாயி, வீராயி, சல்லாயி, மாராயி இப்படி பேர் வைப்போங்க.
ஆமா. ஆ ஆ ஆ சரி.
இப்படி இருக்கும்போது சாமி அந்த மட்டையும் கண்ணின் புள்ள வயிற்றுக்கு வந்து காட்டுல வச்சிருந்தோம்.
ஆ ஆ ஆ சரி.
வயிற்றுக்கு வந்த உடனே ஐயனார் மட்டும் என்ன பண்ணார், ராத்திரி வேலையில போயிட்டு வரும்போது,
ஆ ஆ ஓ, தனியாக போயிட்டார்.
ஆமா அங்கதான் எங்க புள்ள அங்க போனதுனால எங்க புள்ள போய் தெலுங்கு அங்க கத்து கொடுத்ததுனால தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு பிராமணர்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, தெலுங்கு பிராமணர். அப்படி ஒரு வகையறா இருக்குது.
தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு பிராமணர்னு தனியா ஐயர் கூட்டத்திலே ஒரு வகையா இருக்குது.
ஆ
யாருன்னா எங்க புள்ள அங்க போனதுனால.
ஆஹா அதான் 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 அதான்.
ஆமாங்க, இப்படி எல்லாம் நிறைய இருக்குது சாமி.
சரி. ஆ ஆ சரி சுதா.
ஆ, நீங்க பாருங்க, என்னவா இருந்தாலும் இவ்வளவு நேரத்துல நீங்க வந்திருக்கீங்க, என்ன
ஆ ஆ
முடிச்சிட்டாங்க.
காரணம்?
அட பெரிய பொம்மன் ராஜனுக்கு மூணு மாடு செத்து போச்சு.
அடடா, டேய், டேய், டேய்.
வந்துட்டாரு.
மூங்க மலையேறி மேய்ஞ்ச மாடு முந்நூறு மாட்டுக்கு முதல் மாடு மூக்குல முள்ளுபடி செத்து போச்சு.
சரி.
ம்.
நாகமலையேறி மேய்ஞ்ச மாடு நானூறு மாட்டுக்கு முதல் மாடு நாக்குல முள்ளுபடி செத்து போச்சு.
செத்து போச்சு.
முதல்லயே என்ன போட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வந்து போட்டிருப்பேன், பிரச்சனையே இல்லை.
சோகமலையேறி மேய்ஞ்ச மாடு தொண்ணூறு மாட்டுக்கு முதல் மாடு தோலில முள்ளுபடி செத்து போச்சு. மூணு மாட்டை எடுத்து அறுத்து கறி எங்கிட்ட கொடுத்துட்டு இந்த
ஆ ஆ ஆ ஆ
கறியை எடுத்துக்கிட்டு அந்த தோலெல்லாம்
ஆ
சோப்பாங்க அப்போ குறைச்சி சோப்பா குறைச்சி சோப்பாங்க. யார் பந்து? தாலி பொட்டு தாலி யாருக்கு இருக்குது? உங்ககிட்டயே இருக்குது தாலி, உங்ககிட்டயே இருக்குது தாலி. ஆ தாலி எடுங்க.
யார் கூப்பிட்டாங்க?
எங்க படுத்துருந்தீங்க?
சாமி, சோகமலையில தொண்ணூறு மாட்டுக்கு முதலான மாடு தோல்ல முள்பட்டு செத்து போச்சுங்க.
என்ன? ஆ ஆ ஆ
நாகமலையில நானூறு மாட்டுக்கு முதலான மாடு நாட்டுல முள்பட்டு செத்து மாட்டுக்கு தாய் இதாயிடுச்சுங்க.
கொட்டு தாலி உங்ககிட்டயே இருக்குது.
ஆ
அதனால இதுக்கு வந்து புண்டு நோய் வந்து இனிமேல் எந்த மாட்டுக்கு வரக்கூடாது சார்.
ஆ ஆ
ஒரு சாமியை கும்பிட போறேன் சாமி.
அப்படியா?
ஆமாங்க, இதுக்கு ஒரு இது பண்ண போறேங்க,
ஓஹோ, அது ஒரு இது இது இருக்குது.
வலிக்கிறதுங்க.
அப்படியா? ஆ சரி சரி பண்ணு.
சாமி வெத்தலை பெருமாளே, ஆமா சாமி தான் சாமி.
ஆ சாமி பண்ணும். ஆ சரி பண்ணு.
வெத்தலை பெருமாள் வீரமாத்தம்மா சத்தியமன் வெத்தலை எல்லாம் வேற வாராணி மூணு கோடி சச்சி போடுவார் சாமி, சச்சி போடுவார் சாமி, சச்சி போடுவார்.
Okay, ready ready ready. Rukmani
அப்படிங்களா?
அது வேணாம்.
வீட்டு அடிக்கி போய் கட்டி வச்சு வரிசையை வச்சு கட்டி வச்சு வேற என்ன வேணும்?
பூவுங்க மாமா.
அந்த பூ வச்சு அந்த பூ நான் கனகாமரம்
போடு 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 போடு.
கொடுத்து பாரு, வேணா வச்சுக்கல, வேணும். ரெண்டு. ஆ.
சந்தானம் கேட்பால, என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறா? இல்லை, அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறான்னு கேட்குறேன்.
இந்த கண்ணா பூவு
கொண்டா.
கொலக்காய். நான் அவுக்குறேன், நேசா அவுக்குறேன்.
ஃபஸ்ட்டு அதை செய்யுங்க, ஃபஸ்ட்டு அதை செய்யுங்க.
ஓய், ஏன் அவிக்கலையா? இந்த பொண்டாட்டியோட தான் காலத்தை ஓட்டணும் மாப்பிள்ள. சந்திலே வச்சு
ஆமாங்க, ஊருகாரங்க இந்த நாத்தம் முடிச்ச
நெத்திப்பட்டை பாக்ஸ் இருக்கு, எடுத்துவாங்க.
ம்.
நல்லது
ஆ
செத்துவங்கன்னு சத்தியமா
யாரு குடிங்க. நான் கூட எதுவும் வைக்காம அப்படியே சாமி. மாமா,
உடுப்பு தேங்காய் இருந்தது.
எனக்கு ஒரு பத்து ஊக்கி வேணுமா இப்ப?
சரி, காசு தொலை ஊக்கி.
இன்னும் ஒன்று வேணுமா?
சரி
பா பா, உங்கள் மஞ்சள் பாவாடை இருக்குதுல்ல, அது ஒரு ஐநூறு ஊக்கி இருந்துச்சு, நான் பார்த்தேன் அன்னைக்கு. ஐநூறு ஊக்கி வெறும் ஊக்கியாவே இருந்துச்சு. சரி, ஊக்கி வேணுமா? ரெண்டு கட்டிக்கலாம். ஆ.
கொஞ்ச நேரம்.
என்ன பையன் மெத்தேடு இது? நான் இது பார்த்ததே இல்லையே.
இப்போ உங்கள் பையங்கப்பா.
ஆ?
ஆமாம், அந்த பையன் எடுங்க. அந்த- அந்த பையன்.
அடையா
தலை தீபாவளியா? தலை தீபாவளி.
நார்மல் மாடல கட்டினா நல்லா கும்முன்னு இருக்குது கண்ணு. இந்த மாடல கட்டினா பின்னாடி இருக்கு பிடிக்குதா அப்படியே.
அட யாரா கத்தனாக்காரு சத்.
பத்தாதா?
அம்மா கொங்கால் புளிச்சாடு.
ஆ வத்தன.
ஊக்கி வேணுமா?
பத்தாது கண்ணு, அதான் நான் சொன்னேன். முன்னாடி இப்படியே போட்டுக்கலாமா?
அவரா குத்துறீங்க, நானும் குத்துறேன். ஏங்க, நீங்களும் குத்திட்டு நானும் குத்திட்டு வரேன்.
இது ஏப்பாத்த சுத்த மாட்டா. அதான் அந்த முள்ளு பிடிக்கும் போது தான் காத்தடிக்கும். ஆ போதும், இப்போ போதும். இன்னும் கொஞ்சம் கூட இறக்கலாம். அப்போ போதும் போதும் போதும். இது போதும்.
ஆமா, இதை தூக்கி போடுங்க.
ஆ.
ஆமா, பெரியப்பா போட்டு, பெரியப்பா போட்டு.
சூப்பர் நானு.